உதயநிதியின் முக்கிய ரகசியத்தை போட்டுடைத்த திருச்சி சூர்யா சிவா, இது வேற லெவல்ல இருக்கே. சமுதாயத்தில் ஒருவரால் அரசியல் கட்சியில் அடுத்தடுத்த கட்டங்களை குறுகிய காலத்தில் எட்டி அமைச்சராக ஒரு வருட காலத்திலேயே அமர முடியும் என்றால் அது நிச்சயம் தன் சொந்த கட்சியாகத்தான் இருக்க வேண்டும். இந்த வழியிலேயே தற்போது அரசியலில் நுழைந்து இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவி பெற்றுள்ளார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். இவர் முதன் முதலாக தமிழ் சினிமாவில் தயாரிப்பு நிறுவனம் ஒன்றை நிறுவி சில படங்களை தயாரித்து வந்ததால் அதன் மூலமே சினிமா வட்டாரங்களில் அறியப்பட்டார். அதற்கு பிறகு ஒரு கல் ஒரு கண்ணாடி என்ற திரைப்படத்தில் நடித்து சந்தானம் மற்றும் அவரது காமெடியால் மக்கள் மத்தியில் கவனம் பெற்றார். அதனைத் தொடர்ந்து தனது 2-3 படங்களில் சந்தானத்தை விடாமல் பிடித்து கொண்ட உதயநிதி ஸ்டாலின், உங்கள் தந்தையைப் போன்று நீங்களும் அரசியலில் நுழைவீர்களா என்ற கேள்விகளுக்கு இல்லை என்றும் தனக்கு அதில் விருப்பமில்லை, ஆர்வமில்லை என்ற வகையிலான பதில்களை கூறி வந்தார். ஆனால் 2017 மற்றும் 18 ஆகிய ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்திலேயே அவ்வப்போது அரசியலில் நுழைந்து தலை காட்ட ஆரம்பித்தார் உதயநிதி. அதன் பிறகு 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு திமுகவின் கட்சி வெற்றிக்கு துணையாக நின்றார். அதே நேரத்தில் இதே தேர்தலில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியில் நின்ற உதயநிதி ஸ்டாலின் வெற்றியும் பெற்றார். அதனைத் தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழகத்தின் சிண்டிகேட் உறுப்பினராக உதயநிதி தேர்ந்தெடுக்கப்படுவதாக சட்டமன்றத்தில் சபாநாயகர் எம் அப்பாவு அறிவிப்பை வெளியிட்டார். மேலும் கடந்த 2022ஆம் ஆண்டு தனது தந்தையின் அமைச்சரவையிலேயே ஒரு அமைச்சராக இடம்பெற்றார். தற்போது விரைவில் அவர் துணை அமைச்சராகவும் தனது தந்தைக்கு பிறகு கட்சியை நடத்தக்கூடிய இடத்திற்கு வரப்போகிறார் என்ற பேச்சுக்களும் பலமாக அறிவாலய வட்டாரங்களில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. மேலும் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பெரும்பாலான தேர்தல் வேலைகளையும் கட்சி வேலைகளையும் முன்னின்று நடத்திய உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் முடிந்தவுடன் இளைப்பாறுவதற்காக 10 நாட்கள் லண்டன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். ஆனால் அந்த சுற்றுப்பயணத்தின் போது தமிழகத்தில் பல இடங்களில் தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்தாடியது. மக்கள் தண்ணீருக்காக குடங்களை ஏந்தி மைல் கணக்கில் நடந்து செல்லும் அவலங்களை ஒரு பக்கம் செய்தியாக வெளிவர, மறுபக்கம் லண்டனில் சுற்றுலா பயணத்தில் உள்ள அமைச்சர் உதயநிதியின் செய்தியும் வெளியானது. இதனால் மீண்டும் விமர்சன வளையத்திற்குள் சிக்கிக் கொண்டார் உதயநிதி. இந்த நிலையில் பாஜக ஓபிசி பிரிவு மாநில செயலாளர் சூர்யா சிவா சாதாரணமாக டக்கென்று அரசியலுக்கு வர விருப்பமில்லை விருப்பமில்லை என கூறிவிட்டு அரசியலுக்கு வந்து அமைச்சராகி தற்போது துணை முதலமைச்சராகவும் மாற உள்ளார். அதோடு தற்போது முழுசாக அவரிடம் ஆட்சியை கொடுத்தால் மட்டுமே 2026 வரக்கூடிய தேர்தலிலும் தலைமையேற்க முடியும். ஒருவேளை நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை திமுக கண்டுவிட்டாலும் துணை முதலமைச்சராக உதய் பொறுப்பேற்கப்பட்டாலும் அடுத்த 2 ஆண்டுகளில் இதுவரை அவர்கள் ஆடாத பல ஆட்டங்களை செயல்படுத்துவார்கள். எப்படி எந்த தொகுதியிலும் இல்லாத வகையில் மிக குறைந்த மக்கள் தொகையை கொண்ட ஒரு தொகுதியில், அதுவும் அவர்களின் கோட்டையாக கருதப்படுகின்ற சேப்பாக்கம் தொகுதியில் நிற்க வைத்து வெற்றி பெற்றுக் கொள்கிறார்கள். கலைஞர் கருணாநிதி கூட அடுத்த முதல்வர் மற்றும் தலைவர் யார் என்று கேட்கும்போது தனது மகனை கூறவில்லை, பொறுத்திரு என்றுதான் கூறினார். ஆனால் தற்பொழுது முதல்வர் mk stalin உளவுத்துறை ரிப்போர்ட்டையே தனது மகனிடம் கொடுத்துதான் சரிபார்க்கச் சொல்கிறார் என்று பரபரப்பான தகவலை கூறியுள்ளார். அதோடு அடிப்படையாக சொந்த முன்னேற்றத்தில் அரசியலில் முன்னேற வேண்டும், அதை விடுத்து தன் சொந்த கட்சி என்பதற்காக அடுத்தடுத்த பதவிகளை நோக்கி ஒருவர் சென்றால் மக்களுக்காக எப்படி அவர் உழைப்பார் என்ற கேள்வியையும் அவர் முன்வைத்துள்ளார். திருச்சி சூர்யா சிவா கூறிய இந்த விவகாரம் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகின்றது.